ஈரான் போர்ட்ல நடந்த வெடிப்பு சம்பவம் இஸ்ரேல் ஊடுருவி விட்டதா? ஏற்கனவே அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையிலான பதற்றம் தொடர்ந்து வரும் நிலையில்தான் இந்த சம்பவமும் அரங்கேறியிருக்கிறது. என்ன நடக்கிறது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானிலிருந்து சுமார் ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய பண்டர் அப்பாஸ் சிட்டிங்கிற ஒரு சிட்டியில இருக்கக்கூடிய ஷாஹித் ராஜி துறைமுகத்துல தான் இந்த வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் தொடர்பான காணொளிகள் நிறைய இடங்கள்ல பகிரப்பட்டு வந்த நிலையில அது மிக பிரம்மாண்டமான ஒரு வெடிப்பு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது என்பதற்கு இந்த காணொளிகள் சாட்சியாக இருக்கின்றன. ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் நடந்த இந்த வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து இருநூற்று எண்பத்தைந்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருப்பதாக இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற நேரம் வரைக்குமான தகவல்கள் தெரிவித்திருந்தன. அந்த இருநூற்று எண்பத்தி ஐந்து பேரும் மருத்துவ சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்தந்த பிராந்தியத்தினுடைய அரச கட்டுப்பாட்டாளர்களை மேற்கோள் காட்டி ஈரானினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இந்த வெடிப்பு சம்பவத்துக்கான காரணம் என்ன, யார் இதனை செய்தார்கள், எந்த கோணத்திலே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பான பல கோண விசாரணைகளை ஈரானினுடைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் தெஹ்ரானில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் பலர் விரைவாக ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அப்பால் இருக்கின்ற குறித்த சிட்டியை நோக்கி நகர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது விசாரணைகளுக்காக வேண்டி. குறிப்பாக ஷாஹித் ராஜி போர்ட்டுங்கிறது ஈரான்ல மிகவும் பிஸியான ஒரு போர்ட்டாக கணிக்கப்படுகிறது. இந்த போர்ட்ல சில கொள்கலன்களுக்குள்ள இருந்த ரசாயன பொருட்களினுடைய கசிவுதான் இந்த வெடிப்பு சம்பவத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்ற கோணத்திலே அந்த பகுதியினுடைய ஆளுநரை மேற்கோள் காட்டி பல தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் ஈரானினுடைய இன்னும் ஒரு உள்ளூர் ஊடகம் சில தகவல்களை வெளியிட்டிருந்தது. இல்லை, ஒரு பெட்ரோல் பவுசரினுடைய வெடிப்பு சம்பவத்தினால் தான் இந்த மிகப்பெரிய வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருந்தது என்று. எவ்வாறாயினும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்றம் ஒரு பக்கம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான பதற்றம் என்பதும் ஒரு பக்கம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் இந்த வெடிப்பு சம்பவம் என்பது பிற நாடுகளினுடைய ஊடுருவலால் ஏற்பட்ட ஒரு வெடிப்பு சம்பவமா என்ற கோணத்தில் பல கட்ட விசாரணைகளை ஆரம்பித்தாலும் கூட இறுதியாக கிடைத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையிலே இது ஒரு நாசகார செயல் கிடையாது, இன்னொரு நாட்டினுடைய ஊடுருவல் கிடையாது என்பதை அந்த நாட்டினுடைய அதிகாரிகள் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் விசாரணைகள் தொடர்வதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே நான் சொன்னது போன்று அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள், அந்த திட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கான அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வருகின்ற நிலையில்தான் இந்த வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருக்கின்ற விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா ஈரான் மீது பொருளாதார தடை விதித்திருக்கிறது. ஈரான் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறது, அணு ஆயுதங்களின் மூலம் தாக்குதல்களை நடத்த இப்பொழுது பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்ற கோணத்தில் எல்லாம் பரந்தளவிலே அமெரிக்கா குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்திருக்கின்ற நிலையில், பொதுவாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுற நேரத்தில் அதுல பொதுவாக புரோக்கர்ஸ் இருப்பாங்க. நடுநிலைமை வகிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இல்லைன்னா மத்தியஸ்தம் வகிக்கக்கூடியவர்கள், இல்லைன்னா மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய நாடுகள், இந்தந்த நாடுகளில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கணும் என்ற கோணத்திலே பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் மீண்டும் நேரடியாக அமெரிக்காவோடு பேசப் போகிறேன் என்ற வகையிலே பல கருத்துக்களை அண்மை காலமாக தெரிவித்து வந்திருந்த நிலையிலே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை ஒன்று இன்றைய தினம் ஒமானிலே நடைபெற்றிருப்பதாக சில தகவல்கள் வெளிவந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற அப்பாஸ் அராச்சி, அதே நேரம் டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவராக இருக்கின்ற ஸ்டீவ் விட்காஃப் போன்றவர்கள் இந்த பேச்சுவார்த்தையிலே இருந்ததாகவும், இரு நாட்டினுடைய தூதுவர்களும் இரு நாட்டினுடைய அதிகாரிகளும் இந்த பேச்சுவார்த்தைகளிலே ஓரளவு வெற்றி கண்டிருப்பதாகவும் ஈரானினுடைய செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக தெஹ்ரானினுடைய அணுசக்தி திட்டங்களை கட்டுப்படுத்துதல், அதே நேரத்தில் தங்களுடைய எதிரி நாடுகளுக்கு இல்லைன்னா யார் ஈரானுக்கு தாக்குதலை நடத்துகிறார்களோ அந்த ஈரானுக்கு தாக்குதல் நடத்தக்கூடிய நாடுகளுக்கு ஈரான் ஒரு நாளும் அணு ஆயுதங்களை அணுகுண்டை பாவித்து விடக் கூடாது என்ற கோணத்திலே அமெரிக்கா எப்பொழுதும் கவனமாக இருக்கிறது. எனவே அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து வருகிறது என்ற கோணத்தில் தொடர்ச்சியாக அமெரிக்கா குற்றம் சாட்டி பொருளாதார தடையை மேற்கொண்டு அதிலே ஓரளவு அமெரிக்கா வெற்றி கண்டிருந்தாலும் கூட ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய கழுகு பார்வை அன்று தொற்று இன்று வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகைக்கு ஒரு செவ்வியை வழங்கி இருந்தார். அந்த செவ்வியில வச்சு அமெரிக்கா ஈரானுக்கு இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன, வெகு விரைவிலே ஈரானுடன் நாங்கள் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஒருவேளை இந்த முறையும் இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த ஒன்று கூடல்கள், கலந்துரையாடல்கள், அமெரிக்க மற்றும் ஈரான் தூதுவர்களுக்கு இடையிலான சந்திப்புகள், அமெரிக்க மற்றும் ஈரான் ராஜதந்திர ரீதியிலான அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்புகளிலே தோல்வி காணப்படுமாக இருந்தால், ராஜதந்திர ரீதியிலே பிளவுகள் ஏற்படுமாக இருந்தால் ஈரான் மீது நாங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ராணுவ நடவடிக்கைனா கொஞ்சம் தெளிவாக சொன்னா, நாங்கள் யுத்தத்தை மேற்கொள்றதுக்கு ரெடியா இருக்கிறோம், அமெரிக்காவின் மீது எங்களுடைய ராணுவ வீரர்கள், எங்களுடைய ராணுவ விமானங்கள், எங்களுடைய ராணுவ நடவடிக்கைகள் தொடரும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் ஈரானினுடைய சுப்ரீம் லீடராக இருக்கின்ற ஆயத்துல்லா அல் கொமேனி ஏற்கனவே அறிவித்திருந்தார், அப்படி ஒருவேளை அமெரிக்கா எங்கள் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான பதிலடியை மிகப்பெரிய அளவிலே நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே ஈரானிலிருந்து வெகு தொலைவிலே இருக்கின்ற அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் அமைந்திருக்கின்ற தீவுகளுக்கு நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என்ற கோணத்திலே சில தகவல்களை வெளியிட்டிருந்தார்கள். அதே நேரத்திலே ஈரானுக்குள்ளே இருக்கின்ற ஆயுதங்கள் தொடர்பாக, ஈரானுக்குள்ளே உற்பத்தி செய்யப்படுகின்ற ராக்கெட்டுகள் தொடர்பாகவும் பல வீடியோ காட்சிகளை அண்மையிலே ஈரான் வெளியிட்டு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் இந்த வெடிப்பு சம்பவம் ஈரானிலே நடைபெற்றிருக்கின்ற நிலையிலே அது தொடர்பான பல கட்ட விசாரணைகளை ஈரான் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் சகல நாட்டு தலைவர்களும் இப்பொழுது போப்பினுடைய மறைவிலே மிக பிஸியாக இருக்கிறார்கள். போப்பினுடைய இறுதி கிரியைகள் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தன. அதிலே அமெரிக்க ஜனாதிபதி, உக்ரைனினுடைய ஜனாதிபதி என பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. நம் நாடான இலங்கையில் இருந்தும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் அந்த இறுதி நாள் நிகழ்வுகளிலே போய் கலந்து கொண்டிருந்தமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
È tutto in basso.
எனவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பதற்றம், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதற்றம் ஒரு பக்கம் நிலவி வந்த நிலையில் இந்த வெடிப்பு சம்பவம் என்பது பல கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்த அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் டுவெண்ட்டி Minutes Diary பக்கத்தை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.